சாப்பிட்டீங்களா?
நான் சமைக்கணும்,
இடியாப்பம் சாப்பிடு.
ஆ,
கறி காய்ச்சணும்.
இடியாப்பம் திட்டாடா.
மத்தியானம்
மத்தியானம் சோறு காத்து.
சரியா.
நாங்களும் ஏழையா.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நேற்றைய தினம் இந்த வீதியால் பயணித்துக் கொண்டிருக்கும் போது இந்த இந்த வீட்டில் இந்த அம்மா இருக்கிறதை நாங்கள் அறிந்தோம். அறிந்த உடனே இந்த வீட்டு நிலைமையை வந்து நாங்கள் பார்த்துருந்தோம். வந்தபோது வந்து வீட்டில் இந்த அம்மாவும் அவருடைய மகனும் தான் தனிமையில் இருக்கின்றார்கள். தனிமையில் இருக்கும்போது இந்த வீட்டில் வந்து எந்த ஒரு அவர் வந்து அவருடைய அம்மாண்ட மகன் வந்து தேங்காய் பிடுங்குற மட்டும்தான் வேலை. காலையிலே அதுவும் போனால் எத்தனை மரம் ஏறினாலோ அத்தனை மரத்தில் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா தான் ஒரு மரத்துக்கு கொடுப்பாங்க. அதை வச்சு தான் அந்த அம்மாவையும் பார்த்து கொண்டு இருக்கின்றார். அதை நேற்று பார்த்து நாங்கள் போயிட்டு வந்த நேரத்தில் இன்றைக்கு அவைக்குரிய அந்த அந்த உலர் உணவுகள் வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. கொடுத்து இப்போ அவைக்கு சொல்லி போட்டு போனாங்க அந்த மகனுக்கு, இந்த வளவு எல்லாம் துப்புரவாக்க சொல்லி துப்புரவாக்கி வச்சிருந்தா தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் செய்வோம் என்று. உண்மையிலே வந்து அவர் அதுக்கு நாங்கள் இந்த வளவெல்லாம் துப்புரவு பண்ணி எல்லாம் நீட்டாக வச்சிருக்கின்றார்கள். ஆனால் இந்த அம்மாவுக்கு உண்மையிலே வந்து இப்படித்தான் தரையில வந்து இந்த அம்மா இந்த இடத்துல மட்டும்தான் காலையிலையும் இரவிலையுமே இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கிறவ. அவாக்கு எழும்பவும் முடியாது. இந்த மகன் தான் அந்த அம்மாவை இப்படியே பார்க்கிறதும், குளிக்க பார்த்தாலும் சரி, சாப்பாடு ஊட்டினாலும் சரி, என்ன செய்தாலும் இவர் மகன் தான் அந்த அம்மாவோடையே தொடர்ந்து இருக்கின்றார். ஆனால் இந்த அம்மாவுக்கு வந்து உண்மையிலே வந்து ஒரு நிரந்த இவாண்ட சுத்தத்தையும் பேணி இவற்றை உண்மையிலே ஒரு நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இவாக்கு ஒரு கட்டில் வசதி கொண்டு வேணும். ஆனால் வீட்டின் நிலைமை வந்து மிக மோசமாக இருக்கின்றது. என்று சொன்னால் எல்லா வழியாலையும் மழை பெஞ்சால் ஒழுகக்கூடிய தன்மை நிறைய இருக்கு என்ற இந்த காணொலியில இருக்கின்றது, உங்களுக்கும் பார்க்கக்கூடியமாக இருக்கின்றது. அடுத்த என்ன விஷயம் என்று சொன்னால் நீர் வசதி அவர்களுக்கு இல்லை. இங்கே இருந்து அந்த நீர் வசதியை பெற்றுக்கொள்வதற்கு பல மைல் தூரம் செல்ல வேண்டி இருக்கின்றது. அவர்களுடைய அந்த அன்னையினுடைய தமக்கையார் வீட்டுக்கு தான் செல்ல வேணுமா பின்னுக்கு நீர் வசதி பெற்றுக்கொள்வதற்கு. அந்த வசதியையும் கூட உண்மையிலே ஒரு யாராயும் எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து அவர்களுக்கு உதவி செய்தால் நிச்சயமாக இப்படியான ஒரு உறவு வந்து நல்ல நிலையை எட்டும் என்று கூட நாங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த பாருங்க, இந்த எல்லா நிலைமையிலையும் பாருங்க, இந்த இந்த வீட்டில் கூட மேலே தகரம் இல்லை, தகரம் எல்லாம் பிந்தி இருக்கின்றது. இந்த அவர் இப்பொழுது அவர்தான் சமைச்சு கொண்டு தாய்க்கு மகன் சமைச்சு கொண்டு இருக்கின்றார்.
இந்த தேங்காய் பால் விடணும், பத்தி போச்சு.
கிணறு எங்க கிடக்கம்மா? தூரமா கிடக்கு கிணறு.
அங்கே போகணும்.
எங்க பின்னுக்கா?
ஆ, ரெண்டு முழாக்கு போகணும்.
ரெண்டு முறை திரும்பணுமா?
ஆமாய்யா.
வீடு ஒழுகுறத
வீடு உங்க கையா வெள்ளாமையா
ராவில என்னமாய் கரண்ட் என்னமாய்? கரண்டும் இல்லை உங்களுக்கு. என்ன
இல்லையா?
விளக்குலானே
விழாக்கு நூற்று போடும் காற்று.
காத்து நூற்று போடும் என்ன?
ஆ.
இந்த அவர் இப்பொழுது அவர்தான் சமைச்சு கொண்டு தாய்க்கு மகன் சமைச்சு கொண்டு இருக்கின்றார். இப்படி யாருமே உண்மையிலே வந்து இப்படி இந்த காலத்துல யாருமே இருக்க முடியாது என்று சொன்னால், பெற்ற தாயை பா கண்டுகொள்ளாமல் அநாத இல்லத்துல விடுறாங்க, ரோட்டில் விடுறாங்க, அப்படி அப்படி வீதியோரங்களில் விட்டுட்டு போறாங்க. அந்த நிலைமையில தான் திருமணம் செய்யாமல் தாயுடன் தான் இருப்பேன் என்று கூட நேற்று கூட நாங்கள் எங்களுடைய பணிப்பாளர் கூட கேட்டிருந்தார். எங்களுடைய இந்த அம்மாவை கொண்டு நாங்கள் அந்த கோமில கொண்டு சேர்க்கிறோம், நீங்கள் உங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் தாரம்னு சொல்ல அதுக்கு கூட ஒத்து வரையில்லை. என்னுடைய பெற்ற தாயை நான் தான் பார்க்க வேண்டும், கடைசி மட்டும் நான் இருக்கு மட்டும் என்னுடைய பெற்ற.
இந்த அறைக்குள்ள
இது அரைக்கு என்ன
இதே மாதிரி தான் கிடக்கு.
இதே மாதிரி தான் இருக்கு.
ஓ,
இப்போ உங்களுக்கு மின்சார வசதியும் ஒன்றும் இல்லை.
கரண்ட் இருக்கு உங்களுக்கு?
இல்லை ஐயா, கரண்ட் இல்லை ஐயா.
டிராவல் என்ன மாதிரி?
டிராவல் நான் விளக்கு கொளுத்துற ஐயா, காற்றடிச்சோன்னா நூற்று போடும், அப்புறம் திருப்பி கொளுத்துறோம், ஒரு ஏழு எட்டு ஒரு கொட்டி முடியும்.
மழை பெஞ்சா வீடு என்ன மாதிரி?
மண்ணா ஐயா உங்கள் எல்லாம் பிஞ்சு எல்லாம் தேங்காய் எல்லாம் விழுந்து விட்டஞ்சு சீட்டு எல்லாம் விழுந்து ஐயா.
இதுக்கு வெள்ளம் நிற்குமா?
ஓ, இதுக்கு வெள்ளம் நிற்கும். மழை மாறி பெஞ்சா வெள்ளம் நிற்கும்.
அப்போ கூட நீங்க தண்ணி எங்க எடுக்கிற? நீங்கள்
தண்ணி உங்கள் பிஞ்சுக்கு ஒரு ஏழு எட்டு கட்டை அங்கே அங்கே அக்கா பட்டு அடியில் அங்கே எங்களோட பங்கு கிணறு இருக்குது, அதெல்லாம் நினைக்க முடியும். இப்போ குடிக்கிற தண்ணி ஐயா சொன்னார், இதில் கிணறு ஒன்று அடிச்சதாண்டு அங்கே ஐயா சொன்னார்.
எடுக்கிறதா? இதுல இருந்து எவ்வளவு தூரம் தண்ணி போகணும்?
இந்த தண்ணி இதுலேருந்து ஒரு அரைக்கட்டத்துலேருந்து போகணும் ஐயா. அக்கா பட்டு தண்ணி அடிக்கணும் தான். இதெல்லாம் நாங்கள் நான் தேங்காய் தான் பிடுங்க போகிறோம்.
வேலைக்கு போகிற தேங்காய் தான் பிடுங்க போகிறோம்.
ஓ, தேங்காய் தான் பிடுங்க.
அதான் உங்களோட தொழில்.
ஓ, அதான் ஓ, பாலமாக போயிட்டு வாங்க.
அது காலை மேல போயிட்டு வந்துடுவீங்க.
ஓ, உடைஞ்சிருக்கு ஐயா. அதை பண்ணி இந்த வேலிகளையும் ஏதாவது செய்து எங்களை கொஞ்சம் செய்து தாங்க ஐயா.
தண்ணி
தண்ணி வசதி ஐயா அங்கே விட்டால் இதில் ஒரு கிணறு ஒன்று நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு செய்து தருவோம். நாங்களும் ஏழை ஐயா.
துன்பம் எல்லாமே எங்கள் மண் மீதா, என்றென்றும் முடிவில்லா சோகமா. எங்கள் கண்ணீரே, எங்கள் கண்ணீரே, எம்மை எங்கு கொண்டு போகிறாய்? முடிவில்லாமல் தொடரும் பயணம் உறவின்றி துணையின்றி போகுதே. முடிவில்லாமல் தொடரும் பயணம் உறவின்றி துணையின்றி போகுதே.